அனைவருக்கும் வணக்கம். இந்த பதினொரு மணிக்கு சட்டசபை வாக்கெடுப்பு நடைபெறுகிறது, நம்பிக்கை வாக்கு வாக்கெடுப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பதினொரு மணிக்கு ரிஷப லக்னத்தில் அந்த கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ரிஷப லக்னத்தில் காலையில் அந்த கூட்டம் ஆரம்பி ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது நடந்த தசாபதி பார்த்திங்கன்னா குரு தசை. குரு அஷ்டமாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல இருக்க சொல்லும்போது அஞ்சு எட்டு பதினொன்று மூன்றும் சேர்ந்து அங்கே குரு வக்கரமாக இருக்கார். குரு நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரமாக இருந்தாலும் இது எதுலேயுமே அமளி ஏற் எதுலேயுமே சுமூகம் ஏற்படாமல் அஷ்டமாதிபதியோட வேலையை வந்து நல்லா சரியாக செஞ்சிருச்சு. அவங்க அங்கே வந்து பிரச்சனையும் மயக்கி உடைக்கிறதும் ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்துருக்கு. இப்போ கரெக்டாக ஒன்று நாற்பத்தி மூணுக்கு ரிஷப லக்னம் மாறுது. ஒன்று நாற்பத்தி மூணுக்கு ரிஷப லக்னம் மாறு மா மாறக்கூடிய காலத்து காலகட்டத்தில் இந்த அமளிக்கான அனைத்துக்கும் தீர்வு வரும் நான் நம்புகிறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று நாற்பத்தி மூணுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரக்கூடியது வந்து குரு குருவில் குருவில் செவ்வாய் நடக்கும்போது, குருவில் செவ்வான்னு சொல்லும்போது சரியாக குருவில் குரு திசையில் செவ்வாய் புத்தி ராகு அந்தரம். இந்த ராகு அந்தரம்னு சொல்லும்போது ஒன்று ரெண்டு மூணு லக்னத்துக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்குது. அப்போ நிச்சயமாக ஒன்று நாற்பத்தி மூணுக்கு ஒரு சுமூக நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இன்றைக்கி அஷ்டமி திதி திதி அஷ்டமி தி அஷ்டமி திதி சொல்லும்போது லக்கணம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று நாற்பத்தி மூணு நிற்கக்கூடிய லக்கணம் வந்துட்டு செவ்வாயோட நட்சத்திரத்தில் அந்த லக்கணம் நிற்கிது. அப்படி நிற்கிதுன்னு சொல்லும்போது சரியாக நீங்கள் வந்து கணக்கெடுத்து பார்க்கும்போது இந்த லக்கணம் நாலு பன்னெண்டு, இந்த நாலு பன்னெண்டு நாலு பன்னெண்டு அந்த நேரத்துக்கு வந்து லக்கணம் திருவாதிரை நட்சத்திரத்தில் போக போகும்போது இன்றைக்கி அஷ்டம திதி. அந்த அஷ்டம திதின்னு சொல்லும்போது அஷ்டம திதியை குறிக்கக்கூடிய அஸ்திதி சூன்ய கிரகம் வந்து புதன். அந்த புதன் புதன் லக்னத்துக்கு எட்டாம் தேதி சொல்லும்போது இது தற்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆளும் அரசுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்குன்னு சொல்லும்போது இது வந்து நான் சொல்லுங்க ஒன்று நாற்பத்தி மூணுக்கு இந்த சட்டசபை கூட்டம் திரும்பியும் கூடும்போது ஒரு கருத்து நிலவு வரும்போது கொஞ்சம் இப்போதைக்கு சாதகமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.